தமிழ்நாடு அரசினுடைய வேளாண்மை உழவர் நலத்துறையின் சார்பாக தோட்டக்கலை மற்றும் மலைப்பயிர்கள் துறையின் மூலம் மாம்பழக்கூழ் தயாரிப்பு கூடம் அமைக்க மானியம் வந்து தமிழ்நாடு அரசு கொடுக்குறாங்க. அதிக விளைச்சல் காலங்களில் மாம்பழங்கள் வீணாவதை தடுக்க, விவசாயிகள் அதிக வருமானங்களை பெற ஏதுவாக வங்கிக் கடன் உதவியுடன் மாம்பழக்கூழ் தயாரிப்பு கூடம் அமைக்க தேசிய தோட்டக்கலை இயக்க திட்டத்தின் கீழ் மானியம் வந்து வழங்கப்படுது. 35% மானியமாக அதிகபட்சம் ஒரு நபருக்கு 12,25,000 ரூபா வந்து வழங்குறாங்க. கடன் இணைக்கப்பட்ட பின்னேற்பு மானியமாக இது வந்து வழங்கப்படுது. இதற்கான தகுதிகள் என்ன அப்படின்னா, விவசாயிகள், தொழில் முனைவோர்கள், வேளாண் உற்பத்தியாளர் குழுக்கள், வங்கி கடன் இணைக்கப்படாத பின்னேற்பு மானியம் வந்து வழங்கப்படுது. இதற்கு வந்து நீங்கள் விண்ணப்பிக்கணும் அப்படின்னா தோட்டக்கலை மற்றும் மலைப்பயிர்கள் துறையின் மூலம் நீங்கள் வந்து விண்ணப்பிச்சுங்க, அல்லது இந்த QR கோடு மூலம் பதிவு செஞ்சுக்கோங்க. நன்றி.
இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்க சாரி குவாலிட்டியாக இருக்கணும், அதே சமயம் விலை கம்மியாகவும் இருக்கணும்னு சொல்லி பார்க்குறீங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக வீடியோ பாருங்க. நம்ம Yaz collection சாரி மட்டும் இல்லைங்க, kurtis, abayas, hijab, brooches, 1 gram jewellery அப்படின்னு எக்கச்சக்கமான கலெக்ஷன் அவைலபிள் இருக்குங்க. மேனுஃபேக்சர் டீலர்ஷிப் அப்படிங்கிறதுனால இவங்ககிட்ட ப்ரைஸ் எல்லாமே அஃபோர்டபுளாக இருக்குங்க. குவாலிட்டிலுமே சூப்பருங்க. ரீட்டைல் அண்ட் ஹோல்சேல் இவங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸ்க்ரீனில் அவங்க நம்பர் கொடுக்குறேன், கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஜீரோ இன்வெஸ்ட்மெண்ட்டில் பிசினஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, ரீசெலராக இருக்கணும்னு நினைக்கிறவங்க இவங்களை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. மறக்காம அவங்களோட Instagram பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், அவங்கள்ட்ட குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க.